ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா முக்கியமான தலைப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, உங்களுக்கும் எதிர்பார்ட்டிக்கும் தகராறு நடந்துருது. அந்த பார்ட்டி வந்து உங்களை அடிச்சிடுறான்னு வச்சுக்கோங்க, காயமழை உங்களுக்கு ரெண்டு பேரும் சைடு அடிக்கிறீங்க, ரத்த காயம் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க, அடிதடி ஆகி ரத்த காயம் ஆகிடுது. உண்மையாக பாதிக்கப்பட்ட நபர், நீங்கள் போய் பாதிக்கப்பட்ட நபர் உண்மையிலேயே போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி, இல்லை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதையோ போய் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. வாங்கிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் போய் ஒரு FIR போடுவாங்க. உங்களை பழி வாங்கணும்னு உங்கள் எதிர்பார்ட்டி இருக்கார் இல்லையா, அவர் இன்னொரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுப்பார். அதுக்கு பேர் கவுண்டர் கம்ப்ளைண்ட் பேர். போலீஸ் என்ன பண்ணுவாங்க, அதுலேயும் ஒரு FIR போடுவாங்க. அப்போ உங்கள் கேஸும் Court டுக்கு போச்சுன்னா கேஸ் ஆகும், அவங்க கேஸும் கேஸ் ஆகும். ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட்டில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும்தான் உண்மையானதாக இருக்கும், இன்னொரு கம்ப்ளைண்ட் வந்து பொய்யானதாக இருக்கும். அதான் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ஆன் கவுண்டர்னு சொல்லுவாங்க, கேஸ் இன் கவுண்டர்னு சொல்லுவாங்க, கவுண்டர் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, அதுக்கு எதிர்பார்ட்டி உங்கள் பேர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பார். ரெண்டு கம்ப்ளைண்ட்லேயும் போலீஸ் வந்து என்ன சொல்லுவார், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா, எதிர்பார்ட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்தா வா, ரெண்டு பேரும் மேலே FIR போட்டு Court டுக்கு அனுப்பிச்சிடுறேன், நீ போய் Court டில் போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி போடும்போது இதில் எந்த கேஸை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறது, எது உண்மையான கம்ப்ளைண்ட்டு, இதில் எப்படி தீர்மானிக்கிறது உண்மையான கம்ப்ளைண்ட் அப்படின்றத ஒரு முடிவுக்கு வராமே இருந்தது. அண்மையில் இது சம்மந்தமாக வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அற்புதமான தீர்ப்பை கொடுத்து ஒரு வழிகாட்டுதலை கொடுத்துருக்கு. இனிமேல் இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 62 பக்கம் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், ஆங்கிலத்தில் தான் இருக்கும், பிரித்து படித்து பார்த்துக்குங்க. தீர்ப்பு கொடுத்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8/8/2024 சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. தீர்ப்பு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீதியரசர் ஜி ஜெயச்சந்திரன், நீதியரசர் என் நிர்மல்குமார், நீதியரசர் என் ஆனந்த வெங்கடேஷ், 3 பேர் சேர்ந்து இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து காவல்துறை வந்து கேஸ் ஆன் கவுண்டர் ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னு வச்சுக்கலாம், அதான் பில்லேட்டர் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. ரெண்டு கம்ப்ளைண்ட்டு, ஒருத்தர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா எதிர்பார்ட்டி ஒரு கம்ப்ளைண்ட் இவர் பேரில் கொடுப்பார். நீங்கள் ஒரு எதிர்பார்ட்டி மேலே கொடுத்தீங்கன்னா எதிர்பார்ட்டி உங்கள் பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பார். அந்த மாதிரி கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதில் எப்படி வந்து போலீஸார் வந்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சில வழிமுறைகளை கொடுத்துருக்குறாங்க. வழக்கு ஏன்னு பார்த்தீங்கன்னா பேட்ச் கேஸில் கொடுத்துருக்காங்க. இது கிரிமினல் ஓபி நம்பர் 4587/2024. நான் அதை மட்டும் சொல்கிறேன், நிறைய வழக்குகளில் கொடுத்துருக்காங்க. கிரிமினல் 4589, 4587/2024 யார் பார்ட்டின்னு பார்த்தீங்கன்னா டி பாலாஜி, அப்புறம் டி ராஜகுமாரி பெட்டிஷன். இவங்க தான் accused 1 and 2, state and represent by inspector of police Washermanpet police station Chennai. Second respondent யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் வந்து அந்த வாஷர்மேன்பேட்டோட போலீஸ் இன்ஸ்பெக்டர், ரெண்டாவது கார்த்திக், அவர் தான் செகண்ட் ரெஸ்பாண்டன்ட். அவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்து உண்மையாக கம்ப்ளைண்ட் கொடுத்தவர். இதில் தீர்ப்பு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நான் நிறைய சொன்னாலும் உங்களுக்கு புரியாத போயிடும். தீர்ப்போட சுருக்கத்தை மட்டும் சொல்கிறேன். 68 பக்கம் இருக்குது அந்த தீர்ப்பு. காவல்துறைக்கு கொடுத்துருக்கிற அந்த வழிகாட்டுதல் வந்து 58வது பேராகிராஃபில் வருது. 62 பேஜ் வருது. 58வது பேராகிராஃபில் தான் இந்த போலீஸார் என்னென்ன விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும்னு சொல்லி நீதியரசர்கள் வந்து ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க. இதில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா காவல் நிலைய தமிழ்நாடு காவல் நிலைய ஆணை 566 வந்து காவல்துறை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த 566 என்ன சொல்லுதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். PSO 566 விசாரணை நடுநிலையாக இருக்க வேண்டும். விசாரணை அதிகாரிகள் முன்னதாக ஒருவருக்கு சார்பாகவோ எதிராகவோ உண்மை நிகழ்ச்சிகளை பற்றி கருத்து கொள்ளலாம் என எச்சரிக்கப்படுகின்றனர். உண்மையை கண்டுபிடிப்பதுதான் விசாரணை அதிகாரியின் குறிக்கோளாகும். இதனை நிறைவேற்றும் பொருட்டு அவர் விசாரணை முழுவதிலும் நடுநிலை பிறழா மனத்துடன் இருக்க வேண்டுவது அவசியமாகும். PSO 566 உட்பிரிவு, அந்த 566 இரண்டாவது உட்பிரிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, முறையீடுகளும் எதிர்முறையீடுகளும் உள்ள வழக்குகளில் குற்றவறிக்கைகள் என்ன? Charge sheet, final report. ஒரு நிகழ்ச்சியிலிருந்து வெளிப்படையாக முறையீடு மற்றும் எதிர்முறையீட்டில் புலனாய்வு அலுவலர் அவ்விரண்டினையும் விசாரிப்பு செய்து பின்வரும் இரண்டு வழிகளில் ஏதாவது ஒன்றை மேற்கொள்ள வேண்டும். அதாவது எதிரிகள் வலு தாக்குநர்களாக உள்ள வழக்கில் குற்றவறிக்கை முன்னிடல், குற்றவறிக்கை முன்னிடல்னா சார்ஜ் ஷீட்டு போடுறது, அல்லது இரண்டு வழக்குகளும் உண்மையற்றவை என அவர் கண்டால் இரண்டையும் குறித்தெடுப்பு செய்துவிட வேண்டும். அதாவது என்னென்னா ரெண்டையும் மிஸ்டேக் அஃபெக்ட் பண்ணிடணும். அதாவது இல்லைன்னா உண்மையான வழக்குன்னா Court டுக்கு அனுப்பிச்சிடணும், சார்ஜ் ஷீட்டு போடணும், இல்லைன்னா மிஸ்டேக் எஃபெக்ட் பண்ணணும். இரண்டு வழக்குகளும் உண்மையற்ற எனக்கான இரண்டையும் குறித்தனுப்பி செய்துவிடல். புலனாய்வு அலுவலர் ஒரு முறையீட்டின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கும்போது நீதிமன்றத்தில் எதிர்முறையீட்டை சான்றாவணமாக குறியீடு செய்வதும் எதிர்த்தரப்பில் காயமுற்ற ஆட்களின் மருத்துவ சான்றிதழ்களை மெய்ப்பிப்பதும் அவரது கடமையாகும். ஒரு கேஸில் கவுண்டர் கேஸ் போட்டிருந்தால் கூட அந்த கேஸை வந்து இந்த கேஸில் அவர் ஒரு ஆவணமாக காட்டணும். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க இல்லையா, அதை ஒரு ஆவணமாக காட்டணும். யார்? போலீஸ் இன்ஸ்பெக்டர், அவர் தான் ஐஓ.
நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் அதன் முன்னர் ஒரு திட்டவட்டமான வழக்கொன்றை அவர் முன்னிட வேண்டும். அத்தகைய வழக்குகளில் புலனாய்வு அலுவலர் ஒரு முறையீட்டை மட்டுமே முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதனை ஆதரித்து எதிர்த்தரப்பினருக்கு ஏற்பட்ட காயங்களுக்கு விளக்கம் ஏதும் கொடுக்காத சாட்சிகளை மட்டுமே விசாரிப்பது கூடாது. இத்தகைய வழக்குகளில் உண்மையானது பெரும்பாலும் எந்த ஒரு முறையீட்டிலும் முழுமையாக இருக்காது. நீதிமன்றம் உண்மையை கண்டுகொண்டு நியாயமான முடிவினை எடுக்க நீதிமன்றத்தை இயல்விக்கும் வண்ணம் அதன் முன்னர் எல்லா விவரங்களும் முன்னிடப்பட வேண்டியது முற்றிலும் அவசியமாகும். இரண்டு வழக்குகளிலும் ஒன்றில் குற்றச்சார்த்தை முன்னிடுதல் அல்லது இரண்டையும் கைவிட்டு விடுதல் எனும் ஏதோ ஒரு வகையை தேர்வு செய்வது கடினம் என புலனாய்வு அலுவலர் முடிவு செய்தால் அவர் மாவட்ட குற்றத்துறை அரசு வழக்கறிஞரை கருத்துரை கேட்டு அதற்கிணங்க செயல்பட வேண்டும். சட்டம் சார்ந்த பிழை உள்ளதென குறிப்பிட்டு குறித்தனுப்பிகை செய்யப்பட்ட வழக்குகளை பொறுத்து இறுதி அறிக்கை செய்ய வேண்டும். வழக்கு எவ்வாறு முடிவு செய்யப்பட்டது என்பதை படிவம் எண் 90 அறிவிப்பு மூலமாக நிலவரத்திற்கேற்ப முறையீட்டாளருக்கு அல்லது எதிர் முறையீட்டாளருக்கு அனுப்ப வேண்டும். காவல்துறை செய்து முடிந்தால் அவர் குறைவிற்றால் குறிப்பிட்ட நேரம் வந்து தீர்வழி நாடிடுமாறு தெரிவிக்கப்பட வேண்டியது. என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, case on counter complaint, case on counter. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, எதிர்பார்ட்டி உங்கள் பேரில் இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரெண்டு கேஸ்லேயும் FIR போட்டு Court க்கு அனுப்பிச்சிட்டா ஏதாவது ஒரு கேஸை மட்டும்தான் உண்மையாக அவர் எடுத்துக்கணும். ஐஓ புலனாய்வு அலுவலர், யார் புலனாய்வு அலுவலர்? உங்கள் குற்ற வழக்கு விசாரிக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் இல்லது உதவி காவல் ஆய்வாளர். ரெண்டு கேஸில் ஒரு கேஸை மட்டும் உண்மைன்னு எடுத்துக்கிட்டு இன்னொரு கேஸை வந்து மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு பண்ணிட்டோம், MF பண்ணிட்டோம். அதை தான் நீதியரசர்கள் வந்து இந்த PSO சுட்டி காட்டி சொல்கிறார், எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த கைட்லைன் நல்லா படித்து பாருங்கள். அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேஸை வந்து முடிச்சுட்டு இன்னொரு கேஸை வந்து மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டுன்னு பண்ணிட்டா, அந்த மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டுன்னு அதாவது பொய் வழக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்கன்னா அவருக்கு ஃபார்ம் 90யில் இவங்க போலீஸ் வந்து நோட்டீஸ் கொடுக்கணும். நோட்டீஸ் கொடுத்த பிறகு பாதிக்கப்பட்ட நபர் இல்லை இல்லை என் கம்ப்ளைண்ட்டு உண்மையான கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு நினச்சார் அவர் ஒரு எதிர்ப்பு மனு, ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் ஒன்று போடணும். அது நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியல, என் புக்கு கூட நான் போட்டிருக்கேன், சொல்லியிருக்கேன். அதை என்னுடைய நான் எழுதின காவல் நிலையத்தில் புகார் செய்ய புக்கில் அந்த மாடல் ஃபார்ம்ஸ் கூட கொடுத்துருக்குறேன் நான். நீங்கள் இல்லை வீடியோவில் போய் பார்த்து கூட எடுத்துக்கோங்க அதில். சரியா? இந்த புக்கு தான், இந்த புக்கு, இந்த புத்தகம் புதுசாக போட்டிருந்த இந்த புத்தகத்தில் அதை பற்றி நான் வந்து ஒரு இது போட்டிருக்கேன். நான் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டு இந்த பாருங்கள், 32 பேஜ் நம்பர் வரிசை மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் என்று காவல்துறை குற்ற வழக்கை முடிப்பதை ஆட்சேபிக்கும் மாதிரி விண்ணப்பம், வரிசை எண் 32 மாடல் ஃபார்மே போட்டிருக்கேன். இந்த மாடல் ஃபார்மை பயன்படுத்தி நீங்கள் ஒரு சாட்சிகளை வச்சு போடணும், இல்லை வீடியோவில் போட்டிருக்கேன், அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட எடுத்துக்கலாம் நீங்கள் வச்சிங்களா. அந்த மாதிரி போலீஸ் வந்து என் வழக்கை வந்து பொய் வழக்குன்னு முடிச்சது தப்பு, என்கிட்ட இந்த பார்த்த சாட்சிகள்லாம் இருக்காங்கன்னா அந்த சாட்சியோட லிஸ்ட்டெலாம் நீங்கள் போட்டு ஒரு மனுவை கோர்ட்டில் போட்டிங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு நீதிமன்றமே அந்த வழக்கை விசாரித்து சாட்சிகளுக்கு சம்மன் அனுப்பிச்சு விசாரித்து எதிரிகளை தண்டிக்கும் நேரடியாக. இதான் அப்படி தான் பண்ணோம். ஆனால் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு முடிச்சுட்டு ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டா அதில் வந்து எந்த கேஸ் எடுத்துக்கிறதுன்றதை அவர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்கிட்ட கேட்கக்கூடாது, அதை புலனாய்வு இன்ஸ்பெக்டரே வந்து முடிவு பண்ணணும். ரெண்டு கேஸில் எந்த கேஸ் வந்து உண்மையான. இப்போ பொதுவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை அடித்தவர் வந்து இப்போ நீங்கள் அடி வாங்கியிருப்பீங்க, ஆனால் அடித்தவர் பார்த்தீங்கன்னா முந்திக்கிட்டு உங்கள் பேரில் போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவார். ஐயோ அவர் நீங்கள் தான் அடிச்சதா. ரெண்டாவது நீங்கள் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, ரெண்டு கம்ப்ளைண்ட்ல FIR போடுவாங்க. ஆனால் போலீஸ் என்ன சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட் தான் உண்மையான கம்ப்ளைண்ட், ரெண்டாவது கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட்டு ரெண்டு உண்மையான இல்லைன்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி எடுத்துக்கூடாதுன்னு Court சொல்லுது. நீங்கள் தீர விசாரித்து சாட்சிகளை விசாரித்து ரெண்டு இல்லை ஒரு கேஸில் தான் FIR போடணும், இல்லை ரெண்டு கேஸ்லேயும் FIR போட்டு ரெண்டையுமே Court க்கு அனுப்பிச்சிட்டு ரெண்டு கேஸ்லேயும் சார்ஜ் ஷீட் போட்டால் கூட ஏதாவது ஒரு கேஸை பொய் வழக்குன்னு சொல்லி மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி நீங்கள் RCS பண்ணிட்டு நோட்டீஸ் கொடுக்கணும். நோட்டீஸ் ஏதாவது வாங்கின பாதிக்கப்பட்ட நபர் அது உண்மையான கம்ப்ளைண்ட்டு இல்லை சாட்சி எங்கள்கிட்ட போதுமான ஆதாரம் இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரு எதிர்ப்பு மனு, ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் அப்படி போட்டிங்கன்னா அந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனையே வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக Court டே விசாரணைக்கு நேரடியாக எடுத்துக்கிட்டு விசாரித்து எதிரிகளை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டு பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட ரெண்டுல ஒரு கம்ப்ளைண்ட்டு தான் உண்மையான கம்ப்ளைண்ட்டு. அதுக்கான வழிமுறைகளை இந்த காவல் ஆய்வாளர், இந்த விசாரணை அதிகாரி, புலன் விசாரணை அதிகாரி, நாங்கள் ஐஓன்னு சொல்லுவோம், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் சொல்லுவோம். Court அந்த ஹைகோர்ட் கொடுத்துருக்கிற இந்த விதிமுறைகளை மீறி அந்த புலனாய்வு அதிகாரி, காவல்துறை அதிகாரி செயல்படுவானார் அவர் மேலே வந்து டிபார்ட்மெண்ட் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா 62 பக்கம் இருக்குது. காவல்துறை உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி 2 கம்ப்ளைண்ட் கொடுத்தா FIR போட்டு நீ Court இல் போய் பார்த்துக்கன்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. 2 கேஸ்லேயும் FIR போட்டு விட்ருவாங்க. வாங்கின காசுக்கு எல்லா காவல் அதிகாரிகளும் காசு வாங்குறாங்கன்னு சொல்லலை. ஆனால் காவல்துறையில் சில அதிகாரிகள் வந்து காசு வாங்கிட்டு 2 கேஸ்லேயே FIR போட்டு விட்டு கோர்ட்டில் போய் பார்த்துக்கன்னு சொல்கிறாங்க. இனிமேல் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏதாவது ஒரு கேஸில் தான் சார்ஜ் ஷீட்டு போடணும், போட்டு கேஸை நடத்தணும். இன்னொரு கேஸில் RCS பண்ணி மிஸ்டேக் எஃபெக்ட்னு சொல்லி நோட்டீஸ் சர்வ் பண்ணணும். சப்போஸ் அந்த மாதிரி அனுப்பிச்சு அந்த அப்படி அனுப்புகிற கம்ப்ளைண்ட்டில் ஏதாவது உங்கள் கம்ப்ளைண்ட்டு உண்மையான கம்ப்ளைண்ட் நீங்கள் நினச்சிங்கன்னா பயப்படாதீங்க. நீங்கள் ஒரு எதிர்ப்பு மனு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை போட்டு கோர்ட்டில் சாட்சிகளை போட்டு கோர்ட்டே விசாரணை நடத்தி எதிரிகளுக்கு அழைப்பாணை அனுப்பி சம்மன் அனுப்பிச்சு விசாரித்து சாட்சிகளை விசாரித்து தண்டனை கொடுக்கணும்னு கேளுங்க. அப்போ Court வந்து 2 கம்ப்ளைண்ட்டில் எந்த கம்ப்ளைண்ட்டு உண்மையான கம்ப்ளைண்ட்ன்றதை விசாரணையில் முடிவு பண்ணிக்கும் Court. அப்போ அதுக்கு அருமையான வழிகாட்டுதலை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் 3 நீதிபதிகள் வந்து அண்மையில் கொடுத்துருக்குறாங்க. இந்த தீர்ப்பை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா கிரிமினல் சைடில் ப்ராக்டிஸ் பண்ணுற வக்கீல்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். இது இளம் வழக்கறிஞர்களுக்கும் இருக்கும். அது இல்லாமல் சமூக ஆர்வலர் இருக்காங்க இல்லையா, சோசியல் ஆக்டிவிஸ்ட், அவங்களுக்கு சில பேர் அவங்க கேஸ் அவங்களே நடத்துவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தீர்ப்பு வந்து ஒரு பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும். நான் கள்ளக்குறிச்சியில் ஒரு வழக்கில் இந்த மாதிரி உண்மையாக கொடுத்த ஒரு புகாரை வந்து போலீஸார் வந்து பொய் வழக்குன்னு முடிச்சதை எதிர்த்து நான் வந்து ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போட்டேன். அதுக்கப்புறம் அந்த கேஸு Court அந்த கேஸை வந்து எடுத்துக்கிட்டு கேஸை நம்பர் பண்ணி விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் அந்த கேஸ் நடக்குது. அதோட மாதிரி தான் நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மிஸ்டேக் எஃபெக்ட் இப்படி மாதிரி என்ன பண்ணணும் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் கூட எடுத்துக்கலாம். நான் என் புக்லேயும் போட்டிருக்கேன். அது புது புக்கில் காவல் நிலையத்தில் புகார் அப்படின்ற புக்கு கிரிலா ஹவுஸில் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இதே மாதிரி நிறைய தீர்ப்புகள் மாதிரி விண்ணப்பம் அப்படிங்கள என்னுடைய புக்கில் வந்து நான் கொடுத்துருக்குறேன். பாதிக்கப்பட்ட நபர்கள் புது சட்டத்தை அதுக்கு என்ன பிரிவோ எடுத்து நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். நீங்கள் ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் வந்து ஜென்ரலாக போடலாம். இப்போ FIR போடுறது வந்து பார்த்தீங்கன்னா 154ல் தான் போடுறாங்க. 154ல். இப்போ பிஎன்எஸ்எஸ்ல அது மாறிடுச்சு, 173ஆக மாறிடுச்சு. அதில் அது மாதிரி பிரிவுகள் தான் வேறு, ஆனால் அதே விஷயந்தான். அதனால் தீர்ப்புகள் வந்து இந்த பிரிவில் வந்து நீதிமன்றம் கொடுக்கும்போது அந்த புது சட்டத்தை பற்றி பிஎன்எஸ்எஸ்ஸை பற்றியும், பழைய சட்டத்தில் சிஆர்பிசின்னு சொல்லுவோம், புது சட்டத்தில் பிஎன்எஸ்எஸ்ன்னு சொல்கிறோம், அதை பற்றியும் நீதிமன்றம் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தீர்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். வாங்கி படித்து எல்லோரும் பயன்பெறுங்க. நான் தீர்ப்பு விவரத்தை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி எடுத்து படிச்சிக்க. இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.